Hello friends, welcome to Jayam Life. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, watermelon வச்சு எப்படி ஐஸ் செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வெயில் காலத்தில் நமக்கு ரொம்ப ஈஸியாகவே இந்த பழம் கிடைக்கும். அதனால் குழந்தைங்களுக்கு பழமாக சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஐஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஐஸ் செய்கிறதுக்காக நான் ஒரு பவுல் நிறைய தர்பூசணியை விதையை எடுத்துட்டு தோலும் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட உங்களுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரையும் தர்பூசணியும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்ததை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அது கூட ஒரு ஆஃப் லெமன் எடுத்துக்கோங்க. அதில் இருக்க விதையெல்லாம் நீக்கிட்டு அந்த ஆஃப் லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. உங்களுக்கு புளிப்பு கொஞ்சம் அதிகமாக வேணும்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. புளிப்பு கம்மியாக வேணும்னா கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. லெமன் உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். கண்டிப்பாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இதை நல்லா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லெமனுக்கு பதில் நீங்கள் புதினா கூட சேர்த்துக்கலாம். அரைக்கும் போதே போட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கிளாஸில் இந்த மாதிரி மாற்றிக்கோங்க. உங்ககிட்ட ஐஸ் மோல்டு இருந்துச்சுன்னா அதுலேயும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் என்கிட்ட வந்து ஐஸ் மோல்டு இல்லை, அதனால் நான் கிளாஸில் ஊற்றிக்கிறேன். நிறைய பேர் வீட்லேயும் கண்டிப்பாக ஐஸ் மோல்டு இருக்காது, கிளாஸ் தான் இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணலாம், கிளாஸ்லேயே செய்யலாம். இந்த மாதிரி ஃபில் பண்ணதுக்கப்புறம் ஒரு வெள்ளை கலர் துணி, ஒயிட் துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருங்க. அந்த துணியை என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம இப்போ கிளாஸ் மேலே மூடி போட்டு ஒரு லப்பர் பேண்ட் போட்டு கவர் பண்ண போகிறோம். அது எதுக்காகனா, நம்ம ஐஸ் குச்சி அப்படியே வச்சோம்னா சாஞ்சி போயிடும். இப்போ நம்ம இந்த மாதிரி மூடி போட்டு வைக்கிறதால என்ன ஆகும்னா, ஐஸ் குச்சி சாயாது. இது நம்ம ஹோல்ஸ் போடாமல் எப்படின்னு யோசிக்காதீங்க. இதில் நடுவில் சென்டரில் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஹோல்ஸ் போட்டுட்டு ஐஸ் குச்சி வச்சு நீங்கள் சென்டர் பண்ணி நிப்பாட்டிடுங்க. இந்த ஐஸ் குச்சி வந்து ஃபேன்சி ஸ்டோர்லேயே விற்கிது. 10 ரூபா தான். ஒரு 40 அந்த மாதிரி எக்ஸ்ட்ராவே இருக்கும்னு நினைக்கிறேன், நான் கவுண்ட் பண்ணல, இருக்கும். ஃபேன்சி ஸ்டோரில் வாங்கி இந்த மாதிரி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நான் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 8 மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம watermelon ice ரெடி ஆகிருக்கும். அந்த லப்பர் பேண்டை எடுத்துடுங்க. எடுத்துட்டு அந்த ஒயிட் துணியும் எடுத்துடுங்க. எடுத்துட்டு நீங்கள் கிளாஸை விட்டு எடுக்கணுன்னா அவ்வளோ ஈஸியாக வராது. நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணிக்குள்ளார வந்து இந்த கிளாஸ் அப்படியே வச்சுடுங்க. வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து ஒரு 10 செகண்ட் 20 செகண்டே போதும். எடுத்து நம்ம ரெண்டு கையிலையும் நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த கிளாஸில் இருக்க ஐஸ் வெளியில் வந்துடும். அவ்வளோதான். நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் பண்ணணும். பண்ணிவிட்டு நீங்கள் ஆட்டி எடுத்தீங்கன்னா தெரியுதுங்களா, அந்த மாதிரி ஆட்டி எடுக்கும் போது வந்துடும். அவ்வளோதான், நம்ம watermelon ice ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்க கிட்ட கொடுங்க. கண்டிப்பாக வந்து பழமாக சாப்பிட்றத விரும்பி சாப்பிடுவாங்களோ இல்லையோ, நம்ம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க கண்டிப்பாக நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி குளிர்ச்சியான பழங்களாக வாங்கி கொடுங்க குழந்தைங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ஐஸ் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.